காடு, ஃபாரஸ்ட். ஜூ, மிருகக்காட்சி சாலை. விலங்குகள், சர்க்கஸ், விலங்குகளை வைத்து வேடிக்கை காட்டுவது சர்க்கஸ். இதெல்லாம் சுயநலத்திற்காக செய்யப்படுவது. மிருகங்கள் மிருக குணம் உள்ளது. அவற்றில் காடுகளில்தான் வாழும். அதை பழக்கி கொண்டு வந்து சர்க்கஸ் செய்கிறார்கள். எல்லோரும் வந்து பார்க்கிறார்கள். பணத்திற்காக, சுயநலத்திற்காக. இது போலவே முருகன் ஆறு படைகளை வைத்திருந்தார். ஒன்றல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, நான்கல்ல, ஐந்தல்ல, ஆறு படைகளை வைத்திருந்தார். என்ன என்ன படை? காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை, ஆயுதப்படை, கப்பல் படை, மனிதர்கள் வைத்து படை. இப்படி ஆறு படைகளை வைத்து அவர் போர் புரிந்தார். சூரபத்மனுடன் சண்டையிட்டு அவனை கொன்றார். முருகன் வந்து ஒரு பெரிய கடவுள். மனிதர்கள் எல்லோரும் கடவுள். ஆறு படை வீடு. திருப்போரூர் போர் புரிந்த இடம்தான் திருப்போரூர். இது பலருக்கு தெரியாது. போரூர் என்ற இடம் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிடுவோம். நான் இன்று அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா வண்டலூருக்கு சென்று வந்தேன். எல்லா மிருகங்களையும் கூண்டில் வைத்து அவர்கள் வேடிக்கை காட்டுகிறார்கள். புலி, சிங்கம் என பலவிதமான விலங்குகள். அதற்கு